ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த பொங்கலுக்கு பிகினர்ஸ் கூட நல்லா மணக்க மணக்க வெண்பொங்கல் ரொம்ப ருசியாக செய்யலாம். மெஷர்மெண்ட் எதுவுமே இல்லாமல் நல்ல பர்ஃபெக்டான வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடணும். இதில் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. எட்டு டம்ளர் தண்ணிங்கிறது கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம். பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும் வேகும்போதே ஜீரகம் போட்டோம்னா. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இது மூணுத்தையுமே அரிசியும் பாசிப்பருப்போட சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்டவ் டாப்பில் வைக்க போகிறோம். நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாலுமே இதே ப்ரொப்போர்ஷன் ஃபாலோ பண்ணிவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுங்க. நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். பிகினர்ஸ்க்கு மெஷர்மெண்ட் சரியாக தெரியல அப்படின்னா இது போல் கடாயில் பண்ணிட்டோம் அப்படின்னா சப்போஸ் தண்ணி தேவைப்பட்டுச்சுனாலுமே எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். சாதம் பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா இது போல் கலந்துட்டுட்டு மசிச்சு விட்டோம் அப்படின்னாவே வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் நெய் எடுத்துக்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது அமுல் நெய். நெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் ஜீரகம், நுணுக்கி வச்ச கால் டீஸ்பூன் குருமிளகு, நுணுக்காத கால் டீஸ்பூன் குருமிளகு, நாலாக கட் பண்ணி எடுத்த ஒரு பச்சை மிளகா, சொரவி வச்சிருந்த ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாமே நெய்யில் நல்ல மிதமான சூட்லேயே நல்லா கலந்துட்டுக்குங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்தும் போது வெண்பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாமே வறுப்பட்ட உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையும் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் போட்டு நல்லா கலந்துட்டுறலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா மிதமான சூட்லேயே இது போல் வறுத்து எடுத்துடணும். பொங்கலுமே பார்த்தோம்னா ரொம்ப கெட்டியான எடுக்கல, கொஞ்சமாக தண்ணி கன்சிஸ்டன்சி மாதிரி நான் எடுத்திருந்தேன். அப்போ தான் ஆறுனதுக்கு அப்புறம் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பொங்கலில் வறுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு வெண்பொங்கலோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டோம் அப்படின்னா மணமணக்க வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தோம்னா நல்ல கெட்டியாக கரெக்டாக இருக்குது. மிக்சி ஜாரில் ஒரு கப் துருவின தேங்காய், ரெண்டு பல் பூண்டு, கால் கப் பொட்டுக்கடலை, காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு கை நரைச்ச கொத்தமல்லி போட்டிருக்கேன். கொத்தமல்லி தண்டோடவே சேர்த்தி போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் சட்னி. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சட்னியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச சட்னியை வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியை சட்னியில் சேர்த்து எந்த அளவுக்கு நமக்கு சட்னியோட கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், வெண்பொங்கலுக்கு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் தாளித்து வச்ச கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த பொங்கலுக்கு நீங்களும் இது போலவே மணக்க மணக்க வெண்பொங்கலும் கார சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் உங்களுக்கு கொஞ்சமாக வெண்பொங்கல் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்ல வாசனையாக சூப்பராக ரெடியாக இருக்குன்னு.